வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி வந்து ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் ஒன்று பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் சோலார் சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். இது ஒரு விவசாயி சம்மந்தமான சேனல், விவசாயம் விவசாயி சம்மந்தமான சேனல். அதனால் நீங்கள் கொஞ்சம் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், விவசாயிக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அது போக வந்து உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுறேன். இதை அமைக்கிறதுக்கு எவ்வளோ ஆச்சு, என்ன மாதிரி தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்கள் வித்து கொட்டேஷனோடு நம்ம கொடுத்துருவோம். நம்ம வந்து சோலார் வந்து சப்சிடி ஸ்கீமில் பண்ணுறது கிடையாது. நம்ம இந்த சோலார் ஃபுல்லாகவே ப்ரைவேட்டாக தான் அமைச்சு கொடுக்குறோம். நீங்கள் ஒரு ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் இடங்களை நேரடியாக வந்து பார்த்துட்டு அங்கே என்ன தேவை, எப்படி தேவைகள் இருக்குங்கிறத பொறுத்து ஒன் வீக்குள்ளே நம்ம ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். எங்களோட இன்ஸ்டாலேஷனில் பார்த்தீங்கன்னா ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் தான் போட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணுவோம். இப்போ நம்ம இங்கே என்னெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோங்கிற விவரங்களை பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்பை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த மூணு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் வந்து ரெண்டு விதமாக பயன்படுத்துகிற மாதிரி கொடுத்துருக்குறோம். ஒன்று வந்து கிணற்றுல இருந்து தண்ணி எடுக்கிறதுக்கும், இன்னொன்று வந்து போரில் இருந்து தண்ணி எடுக்கிறதுக்கும் பயன்படுத்துகிற மாதிரி சேஞ்ச் ஓவர் மூலியமாக அமைத்து கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து நாற்பது அடி கிணறு இருக்குது. அந்த நாற்பது அடி கிணறுக்கு வந்து மூணு ஹெச்பி சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டு ரேஞ்ச் டெலிவரி தண்ணி வந்து ஃபுல் ப்ரெஷராக எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நாங்கள் வந்து டெக்கான் மோட்டரை பயன்படுத்தியிருந்தோம் கிணறுக்கு, open well Deccan motor. Panel வந்து பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். இந்த மோனோபெர்க் பேனல் வந்து உங்களுக்கு லோ லைட்டிங்லேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அது போக வந்து இந்த மோனோபெர்க் பேனல் வந்து உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி உடையது. இதுதான் நாங்கள் அமைச்சு கொடுத்த கிணறு. அந்த கிணத்துல இருந்து மூணு H P solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தோம். நம்மளோட இன்ஸ்டாலேஷனில் வந்து ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுப்போம். அது போக இடிதாங்கி அமைச்சு கொடுத்துருவோம். அது போக வந்து நம்ம டிரைவு, நம்ம இந்த டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷம் வாரண்டி உடையது. இந்த டிரைவில் வந்து mobile on off, dry run protection எல்லாமே இருக்கும். அது போக நம்ம அமைக்கிற லைட்டிங் அரெஸ்ட்லலாம் பார்த்தீங்கன்னா எர்த்திங்கு ப்ராப்பராக இருக்கும். லைட்டிங் அரெஸ்ட் வந்து இருபது அடி உயரமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கவனத்தில் எடுத்து இந்த ப்ராஜெக்ட் லாங் லைஃப் ரன் ஆகிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல தான் ப்ராடக்ட் செலக்ட் பண்ணி இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி கொடுப்போம். நீங்கள் இப்போ இந்த கிணத்துல இருக்கக்கூடிய மோட்டரையும் பாருங்கள், அதுவுமே ஒரு எவ்வளோ ஃபுல் சேஃப்டியோடு தான் நாங்கள் வந்து கிணத்துல இறக்கி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இப்போ இந்த கிணத்துல இருந்து ரெண்டு இன்ச்சு டெலிவரி எடுத்தது போக பேலன்ஸு வந்து சேஞ்ச் ஓவர் மூலியமாக அவங்களுக்கு ஒரு முந்நூறு அடி போரில் மூணு ஹெச்பி சோலார் மோட்டரை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்து தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இதுதான் அந்த மூணு ஹெச்பி solar water pump கிணத்துக்குரியது. இதோட தண்ணியோட அளவை பாருங்கள். இதோட தண்ணியோட அளவு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதிகப்படியான தண்ணி கம்மியான வெளிச்சத்திலேயே எடுத்து கொடுத்துருக்குறோம். ஸோ ஏன்னா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ளே இருக்கும். தென்னந்தோப்புக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து நார்மலாக வெளியே இருக்கிறதோட வெயில் தன்மை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த தன்மையை கணக்கு பண்ணி உங்களுக்கு மோனோபெர்க்கு பேனல்லாம் கொடுத்து நிறைய தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இதுதான் நம்ம பயன்படுத்தியிருக்கிற டிரைவு. இந்த டிரைவில் வந்து பார்த்திங்கன்னா mobile on off, dry run protection எல்லாமே வந்துடும். அது போக இந்த டிரைவு மார்க்கெட்டில் வந்து நார்மலாக டிரைவுக்கு வந்து ஒரு வருஷம் வாரண்டினா நம்ம கொடுக்குற டிரைவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு வருஷம் வாரண்டி உடையது. ஸோ உங்களுக்கு ஒரு வாரண்டி அதிகமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு கவலை கம்மியாயிரும். மூணு வருஷத்துக்கு எந்த பிரச்சனைனாலும் டிரைவில் கம்பெனிலேருந்தே உங்களுக்கு பார்த்து கொடுத்துருவாங்க. அது போக நம்ம பயன்படுத்தின இந்த மோட்டருக்கெல்லாம் ரெண்டு வருஷம் வாரண்டி டெக்கான் மோட்ரு. ஸோ அதனால மோட்டர்லேயே எதுவும் கம்ப்ளைண்ட்டு பிரச்சனைனாலும் கம்பெனிலேருந்து பார்த்து கொடுத்துருவாங்க. இந்த இன்ஸ்டாலேஷன் போகல உங்களுக்கும் போர்வெல், கிணறு மற்றும் வாய்க்கால் எதில் இருந்து தண்ணி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர ஒரு தரமான இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து மூணு ஹெச்பி போர்வெல் முந்நூறு அடியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர். அந்த தண்ணியோட ப்ரெஷர் அளவையும் நீங்கள் பாருங்கள். ஸோ ஒரு நல்ல ஒரு தரமான solar water pump installation பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து கேடெக் சோலாரோட நம்பரை தான் நீங்கள் தொடர்பு கொள்ளணும். ஒரு ப்ராப்பரான இன்ஸ்டாலேஷன், நல்ல ஒரு தரமான இன்ஸ்டாலேஷன் அப்படின்னு நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே தேடி பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே நம்பர் கேடெக் சோலார். நாங்கள் வந்து திருநெல்வேலியிலையும் எங்களோட ஆஃபீஸ் இருக்குது, பாவூர்சத்திரத்துலேயும் ஆஃபீஸ் இருக்குது. இங்கே இருந்து தமிழ்நாடு முழுவதும் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது போக தமிழ்நாடு முழுவதும் நம்ம மோட்ரு வந்து solar water pump installation பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு அஞ்சு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு புதுசாக போடணும்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எங்கிட்ட ரெஃபரன்ஸ் வாங்கி ஆல்ரெடி நம்ம போட்டு கொடுத்த கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசலாம். அவங்களுக்கு எப்படி பண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு என்ன சர்வீஸ் ஃபீட்பேக் எல்லாமே நீங்கள் விசாரித்ததுக்கு அப்புறம் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டாலே போதும். நாங்கள் உங்களுக்கு நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு உங்கள் சைட்டில் வச்சு சர்வே பண்ணிவிட்டு ப்ராஜெக்டை பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. விவசாய சம்பந்தமான குரூப்புக்கு வந்து இதை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.